ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season eight Tamil. So இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு ஓட்டிங் அனாலிசிஸ் பற்றி பார்க்க போயிடும். ஸோ கண்டென்ட் எதுவுமே இல்லை, மழை பெஞ்சு கெடுத்து விட்டுருச்சு. இன்றைக்கி game twenty four bar seven live ஸ்ட்ரீமிங்கில் ஒன்றுமே இல்லைங்க. சும்மா டீ கப்பை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு குடைக்குள்ளே உட்காந்து சௌந்தர்யா வந்து பார்த்தீங்கன்னா கேட்டுட்டு இனிமேல் பிளேட்டை ஒழுங்காக வாஷ் பண்ணுங்கள், கப்பை ஒழுங்காக வாஷ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. மற்றபடி வெளியே நல்லா மழை பெய்யுது. நான் சொன்னேன்ல, காலைல ஃபுல்லாக டாஸ்க் நடக்கல, நைட்டுக்கு மேலே தான் மழை இல்லை. ஸோ நைட்டுக்கு மேலே டாஸ்க் வந்து ஆரம்பிச்சிருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ என்னடா இது, இவங்க சும்மா ஒன்றும் பண்ண மாட்டாங்க, டாஸ்க் அரைஞ்சு மழை பெஞ்சா இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி நமக்கே இருக்குல்ல. ஸோ அந்த மாதிரி தான் நமக்கும் ஒரு ஃபீல் ஆகுது. அது மட்டும் இல்லாமல் இந்த கிரிஞ்சி லவ் ஸ்டோரி, இது எங்கே போய் சொல்கிறது சொல்லுங்கள். அதாவது ஒரு இது கேள்விப்பட்டிருப்பீங்க நீங்கள், ஆ கையில் இவ சும்மா இருந்தாலும் பயமில்ல, அவன் சும்மா இருக்க மாட்டான் அப்படின்ற மாதிரி ம் நம்ம ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் கேள்விப்படுறோம்ல, அந்த மாதிரி இவன் ஓகேவா இருந்தாலும் அவன் சும்மா இருக்க மாட்டான், அவன் ஓகேவா இருந்தாலும் இவன் சும்மா இருக்க மாட்டான். ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி ஒருத்தன் வந்து ஓகேன்னு சொன்னால் கூட இன்னொருத்தன் வந்து ஊன்றான். சரியா? இன்னொரு சைடு வந்து பார்த்தீங்கன்னா இன்னொருத்தன் வந்து ஊன்றான். ஸோ ஆக மொத்தம் ரெண்டு சைடுமே அவனா ஒருத்தன் அமைதியானா ஒருத்தன் வந்து பாயிறான். வர்சி வர்சிகா த இது பேர் விசாலு தர்சிகா வர்சிகா திசாலுன்றேன், ஆ விஷாலு தர்ஷிகா. ஆ அதில் பவித்ரா கோவம் வேறு வந்துருச்சு. இவ்வளோ தான் கண்டென்ட், வேறு ஒரு வெங்காயமும் கிடையாது. இதை வச்சு தான் ஈவினிங் வரைக்கும் ஓட்ட போகிறோம்னு நினைக்கிறேன். அடுத்து ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் அசந்தே போயிடுவீங்க, ஆடி போயிடுவீங்க. அந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. என்ன அப்படின்னா, அன்சிதா இருக்காங்கல்ல, அவங்க இரண்டாம் இடத்துக்கு வந்திருக்காங்கோ. என்னடா சொல்கிற அப்படின்றீங்களா? ஆமாங்க, பிசாலாம் தூக்கி போட்டு தாண்டி சும்மா ஃபஸ்ட் இடத்துக்கு போட்டி போட்டு போயிட்டே இருக்காங்க. ஸோ ஜாக்லின் முதல் இடத்துல வழக்கம் போல் இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ முப்பத்தி இருபத்தி மூணு பர்சன்ட்டு, கிட்டத்தட்ட நாற்பத்தி ஆறாயிரம் வாக்குகள் பெற்றிருக்காங்க. அடுத்த இடம் அன்ஷிதா, ரொம்ப ஷாக்கிங்காக இருக்குது. ஸோ முப்பத்தி ஏழாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூறு வாக்குகள். ஸோ பதினெட்டு புள்ளி தொண்ணூற்றி ரெண்டு பர்சன்ட், பெரிய வித்தியாசம் இல்லை, அஞ்சு பர்சன்ட் தான். பட் ஓட்லேயும் வந்து ஒரு பத்தாயிரம் ஓட்டு தான் டிஃபரன்ஸ் இருக்குது. அஃபீஷியலில் ரெண்டு பேரும் நெருங்கிட்டு இருக்காங்கன்னு சொல்கிறாங்க. நமக்கு தெரிஞ்ச தகவலின்படி ஒருத்தரை கேட்டோம், அவர் வந்து ரொம்ப பயங்கரமாக இருக்குன்றார், பக்கத்தில் இருக்காங்க அப்படின்றார். ஸோ எனக்கு தெரிஞ்சு முந்திருவான்னு நினைக்கிறேன் அன்ஷிதா அந்த வட்டம் ஜாக்லினை. ஆனால் ஜாக்லின் என்ன ஆட்டம் போட்டா முதலிருந்து, அன்ஷிதா ஒன்றும் பண்ணலையேப்பா, சம்மந்தி இஷ்யூ, அதுக்கடுத்து இந்த இஷ்யூ தான், மற்றபடி எதுவுமே இல்லையில்ல, அப்புறம் எப்படி இவ்வளோ ஓட்டு? பவர் ஆஃப் அன்சிதா ம் பயங்கரமாக இருக்குது. அடுத்து விஷாலு, விஷாலில் இந்த தர்சிகா கூட என்ன ஆடிக்கிட்டு இருந்தா இன்னும் கீழே போயிடுவேன் அப்படிங்கிறது ஈஸியாக தெரியுது. ஓட்டு ட்ராப் ஆகிருக்கு, இருபத்தி ஒம்பதாயிரம் ஓட்டு தான் வந்திருக்காரு. ரயான் வழக்கம் போல் நாலாயிரத்துலேயே வந்து அப்படியே அமைதியாக இருக்காங்க. எட்டு பர்சன்ட்டு, பதினாறாயிரத்தி முந்நூற்றி பதினோரு ஓட்டு. மஞ்சரி, நான் சொன்னேன்ல நேற்றே கேம் பார்த்துட்டு மஞ்சரி லைவில் வரட்டும்டா டேய், அப்படி எபிசோட் முடிஞ்சோன்னே ஏறும் சொன்னேன், கரெக்டாக பாருங்கள். சத்யா ரஞ்சித்லாம் தூக்கி போயிடுச்சு, ராயனை தூக்க வந்துட்டாங்க முட்டிட்டு மஞ்சரி. ஸோ மஞ்சரிக்கு எப்படியும் வந்து பார்த்தீங்கன்னா ஆடியன்ஸ் வந்து ஓட்டு போடுவாங்கன்றது எதிர்பார்க்க முடியுது. ஸோ நாலாவது இடத்துக்கு கண்டிப்பாக வந்துருவாங்க.
ரயானை தூக்கிட்டு. ஸோ இப்போ வந்து அஞ்சாவது இடம், ரயான் தான் நாலு, பதினாறாயிரம் ஓட்டு, இவங்களுக்கு பதிமூணாயிரம் ஓட்டு. சத்யாவுக்கு பன்னெண்டாயிரம் ஓட்டு, ரஞ்சித்துக்கும் பன்னெண்டாயிரம் ஓட்டு, ரெண்டுமே சேம் தான். சத்யாவுக்கும் ரஞ்சித்துக்கும் பெரிய வித்தியாசம் இல்லை. லாஸ்ட்டாக இருக்கிற ஒரு மூன்று பேர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சிவகுமார், ஆனந்தி மற்றும் சாச்சனா. சிவகுமாருக்கு பத்தாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தோரு ஓட்டு சிவகுமாருக்கு, ஆனந்திக்கு பத்தாயிரம் ஓட்டு, சாச்சனாக்கு ஒன்பதாயிரத்தி நூறு ஓட்டு. ஸோ ஆனந்திக்கும் இப்போ ஓட்டு விழுது. ஏன்னா அவங்க வந்து கேமை வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்டேபிள் பண்ணுறாங்க ஆனந்தி பொறுத்த வரைக்கும். அவங்களா போய் பேசுறதுனால பின்னாடி உட்காந்து பேசி பேசி ஒரு கேம் ஆடிட்டு இருக்காங்க ஆனந்தி. ஸோ அதனால் அவங்களுக்கு இருக்குது. சிவகுமார் எக்ஸ்பிரஷன் அப்படி இப்படின்னு போயிட்டு இருக்காரு அப்படிங்கிறத பார்க்க முடியாது, அதனால் இருக்குது. ஸோ எனக்கு தெரிஞ்சு சத்யாவிலேருந்தே எலிமினேஷன் ஆரம்பிச்சிடும். சத்யா, ரஞ்சித்து, சிவகுமார், ஆனந்தி, சாச்சனா யாருனாலும் வெளியே வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ டபுள் எவிக்ஷன் இருந்தால் ஒரு பையன் ஒரு பொண்ணு கன்ஃபார்ம்டு. சாச்சனா இந்த வாரம் அநேகமாக தப்பிக்க முடியாதுன்ற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆகுது. சரியா? அதே மாதிரி சிவகுமார் ரஞ்சித்துலேருந்து யாராவது ஒருத்தவங்க போயிடுவாங்க. ரஞ்சித் அநேகமாக தூக்குவாங்கன்னு நினைக்கிறேன். இல்லை சத்யாவை தூக்கிடுவாங்க. சத்யா ஒன்றும் இப்போ ரஞ்சித்தாவது ஏதாவது கான்ட்ரிபியூட் பண்ணுறாரு, சத்யா உள்ளே ஒன்றும் பண்ண மாட்டான் அப்படிங்கிறதுனால சத்யாவும் தூக்குனா நல்லாயிருக்கும். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ அலர்ட் ஜோன், டேஞ்சர் ஜோனில் சத்யா, ரஞ்சித், சிவகுமார், ஆனந்தி, சாச்சனா. மஞ்சரி சேஃப், வேறு லெவலில் மஞ்சரி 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 அப்படிங்கிறது தான். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். நான் உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள். ஓகேவா? Thank you guys, good bye.